குடியரசு என்கிற இந்த நூற்தொகுப்பு உங்கள் பார்வைக்கு இருக்கிறது. இது பெரியாரால் தொடங்கப்பட்ட இந்த நூல் தொடர்ந்து ஒரு அரை நூற்றாண்டு கால் நூற்றாண்டு காலம் நடைபெற்று வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கிய அந்த குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நடந்து வந்தது. பெரியாரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அவருடைய கொள்கை வளர்ச்சி, அவர் அப்போது நிலவிய தமிழ்ச் சூழலுக்காக எப்படி மெல்ல மெல்ல தன் கருத்துக்களில் வளர்ச்சி பெற்றார் என்பது அறிவதும் கூட ஒரு வாய்ப்பாக இருக்கும். எந்த மனிதனும் பிறக்கிற போது தமிழ்ல சொல்லுவார்கள் கருவிலே திருவுடையார் என்று. அப்படியெல்லாம் யாரும் இருக்க முடியாது. வேணா பணக்காரனா இருக்கலாம் பிறக்கிற போது, பெற்றோர்கள் பணக்காரராக இருந்தார். ஒவ்வொரு குழந்தையும் பிறந்த பின்னால் மெல்ல மெல்ல கருத்துக்களை உள்வாங்கித்தான் தன்னுடைய சிந்தனைகளை வளர்த்து கொண்டே வருவார்களே தவிர, பிறந்தவுடன் தோன்றி புகழோடு தோன்றுக என்று சொல்லுவார்கள். அப்படியெல்லாம் தோன்றவே முடியாது. அப்ப பெரியாரும் கூட இந்த சமுதாயத்தில் நிலவி வந்த அந்த கருத்துகளோடு இணைந்துதான் வளர்ந்திருப்பார். ஆனால் ஏன் மாற்றிக்கொண்டார், எப்படி மாற்றிக்கொண்டார், எப்படி தன் கருத்துக்களை வளர்த்து கொண்டார் என்று அறிவதற்கு தான் கால வரிசைப்படி அவருடைய நூற்தொகுப்புகள் வெளிவர வேண்டும் என்று கருதினோம். பெரியார் கருத்துகள் ஏராளமான நூல்களாக வந்திருக்கின்றன. பெரியார் காலத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள், மணியம்மையார் காலத்தில் வெளியிட்டிருக்கிறார்கள். இடையில் இப்ப கொஞ்ச காலம் வரவில்லை என்றாலும் சில மறுபதிப்புகளும் திராவிடர் கழகத்தாலும் கூட வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவை காலவரிசைப்படி அல்ல. பெரியாரின் இனிவரும் உலகம் என்ற ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதில் எந்த குறிப்பும் இருக்காது. எப்போது அந்த சொற்பொழிவு ஆற்றப்பட்டது என்று அறிந்தால்தான் அதில் உள்ள செய்திகளை பற்றி நாம் இணைத்து பார்த்தால்தான் அதன் முழு பரிமாணம் நமக்கு தெரியும். அது பேசியது எழுபதாக இருந்திருந்தால் அதில் சிறப்பில்லை. பேசியது நாற்பத்தி மூன்றில் என்கிற போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் இந்த அரிய கருத்துக்களை பேசியிருக்க என்று அறிகிற போதுதான் நமக்கு அதில் உள்ள சிறப்புகளும் சேர்ந்து புரியும். பெரியார் பெண்ணேன் அடிமையானால் என்ற நூலை வெளி எழுதியிருக்கிறார். ஆனால் அது எப்போது வெளியிடப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது. அதில் ஒரு முன்னுரை இணைப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு பெரியார் எழுதிய முன்னுரை அதில் இருக்கும். ஆனால் அந்த கட்டுரைகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கி எழுதப்பட்டவை, முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு வரை எழுதப்பட்டவை. தொகுத்து வெளியிடப்பட்டது நாற்பத்தி ஒன்னில். ஆக காலச்சூழலோடு பொருத்தி பார்க்கிற போதுதான் இன்றைக்கு நாம் பேச அஞ்சுகிற செய்திகளை அல்லது தயங்குகிற செய்திகளை பெரியார் அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவேதான் நாங்கள் கால வரிசைப்படி வெளியிட வேண்டும் என்று கருதினோம்.
அதை செய்தோம். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரியார் பேசியதை எழுதியதை வெளியிட்டோம். அடுத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தி ஆறாம் ஆண்டில் பேசியதையும் எழுதியதையும் இரண்டு தொகுதிகளாக இரண்டு முறையில் வெளியிட்டோம். அப்புறம் யோசித்து பார்த்தோம், இப்படியே வெளியிட்டா நம்ம காலத்துக்கு கூட வெளியிட்ட முடியாது. இப்ப இதுல இருபத்தி ஏழு தொகுதிகள் இருக்கிறது. இது பெரியாருடைய தொடக்க கால பதிமூன்றாண்டு தொகுப்பு தான். இதற்கு பின்னால் பெரியார் முப்பத்தைந்து ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருந்தார். இன்னும் இந்த மாதிரி மூன்று பங்கு தொகுப்புகள் வந்தால்தான் அவருடைய முழுமையான சிந்தனை நமக்கு வந்து சேரும். இப்ப பெரியாரின் நான்கில் ஒரு பங்கை இப்போது நாம் வெளியிட்டிருக்கிறோம். இதுபோல இன்னும் மூன்று பங்கு வரவேண்டி இருக்கிறது. பெரியார் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி இன்று எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. அல்லது பெரியார் மறைந்து கூட இன்றைக்கு முப்பத்தேழு ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. இன்றைக்கு வரைக்கும் பெரியார் என்ன சொன்னார் என்பது நமக்கு முழுமையாக தெரியாது. தெரியாததை வைத்துக் கொண்டுதான் காலத்தை ஓட்டி கொண்டிருக்க. அவன் அவன் விருப்பத்துக்கு சொல்லுவான் பெரியாரை பற்றி. பெரியார் அப்படி சொன்னாருங்க, இப்படி சொன்னாருங்க. திமுக மேடைகள் சொல்லுவது பார்த்தா பெரியார் இவ்வளவு காலமா பேசுறாரு, இன்னைக்கு வெற்றி கொண்டாலாம் சொல்லுவார் சிலவற்றை. அப்படியெல்லாம் அவர் சொல்லவில்லை. அவர் எவ்வளவு நிதானமாக, அழுத்தமாக, ஆனால் உறுதியாக அந்த செய்திகளை வைத்திருக்கிறார் என்பதை தொடர்ந்து படிக்கிற போது நமக்கு தெரியும். எனவேதான் நாங்கள் காலவரிசைப்படி வெளியிட வேண்டும் என்பதை நாங்கள் கருத்தாக கொண்டோம். இதை செய்வதற்கு ஒரு இயக்கம், பெரியார் அதற்காக தொடங்கிய ஒரு அமைப்பு இருக்கிறது. திராவிடர் கழகம் இல்லை என்றாலும் அதற்கு ஆதரவாக இருக்க வேண்டும், பொருளாதார ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அறக்கட்டளை நிறுவினார். அது உண்மையிலே அறக்கட்டளையும் இல்லை. அவர் அதை சொசைட்டிஸ் ஆக்ட்ல தான் பதிவு செய்தார். அதை வந்து ட்ரஸ்ட் ஆக்ட்ல பதிவு செய்யல. அது வேண்டாத செய்தியாக இருந்தாலும் அதில் ஏராளமான பணத்தை, சொத்துக்களை இந்த வேலைகளை செய்வதற்காக வைத்திருந்தார். அவர்கள் செய்திருக்க வேண்டும், அல்லது ஆட்சியில் இருப்பவர்கள் செய்யலாம். தன் மண்ணின் மைந்தனை பெருமைப்படுத்த மராட்டிய அரசு தொடர்ந்து வெளியிட்டது அம்பேத்கர் நூல்களை. அம்பேத்கருக்கு ஆதரவான சிந்தனை கொண்டவர்கள் ஆட்சியில் இருந்தால் என்று சொல்ல முடியாது. இன்னும் பிஜேபி ஆட்சி காலத்தில் கூட அம்பேத்கர் சிந்தனைகள் தொடர்ந்து வெளியிடப்பட்டன நூல்கள். ஆனால் பெரியார் ஆட்சியாளர்கள், பெரியார் கருத்தை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிக் கொள்பவர்கள் நாற்பது ஆண்டுகளாக இருந்தார்கள். அவர்கள் செய்யவில்லை. நாங்கள் செய்தபோது தோழர் நீலவேந்தன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல திரிபு நடந்து விடுமோ என்று இளவல் வீரமணி ஐயப்படுகிறார், அதில் நியாயம் இருக்கிறது என்று சொன்ன கலைஞர் கூட அண்ணாவின் நூல்களை எல்லாம் நாட்டுடைமை ஆக்கினார். ஒருவேளை அவருக்கு அண்ணாவை தெரிவு செய்தால் பரவாயில்லை என்று கருதியிருப்பாரோ என்னவோ தெரியாது. அதையெல்லாம் தெரிவு செய்தால் பரவாயில்லன்னு நினைச்சவர் பெரியாரை மட்டும் தெரிவு செய்யக்கூடாது என்று கருதுகிறார் என்ற சூழலில் தான் நாங்கள் வெளியிட முன் வந்தோம். சந்தித்த வழக்குகளை சொன்னார்கள், தடையாணை வாங்கினார்கள், வழக்கு போட்டார்கள். வெளியிட்டால் எங்களுக்கு ராயல்டி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும் இந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு.
அல்லது வெளியிடக்கூடாது, தடையாணை வழங்க வேண்டும். அதற்காகத்தான் தடையாணை வழங்கப்பட்டது. அது தீர்க்கிற வரைக்கும். அப்புறம் நீதிமன்றம் வழக்கை நடத்தினார்கள். தொடங்குகிற போது நீதிநாயகம் சந்துரு அவர்கள் தான் முதல்ல தனி நீதிபதியாக இருந்து விசாரித்தார். அவர் கேட்டார், முதல் நாளில் அவர் வழக்கறிஞர்களை பார்த்து கேட்டார், உங்களுக்கு பரந்த மனப்பான்மையே இல்லையா என்று கேட்டார். உடனே அவர் சொன்னார், இல்லை, திரும்பி வேலை செய்து விடுவார்கள் என்று கேட்டார். என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், உங்களுக்கு பரந்த மனப்பான்மையே இல்லையா என்று மீண்டும் கேட்டுவிட்டு தான் வழக்கையே தொடங்கினார். அவர் தீர்ப்பளித்தார். மீண்டும் அவர்கள் மேல்முறையீட்டுக்கு போனார்கள். மேல்முறையீட்டில் இரண்டு நீதிபதிகள் உட்கார்ந்து விசாரித்தார்கள். அதில் பல நீதிபதிகள் கலைந்து போனார்கள். அதையெல்லாம் சொல்வது நோக்கமல்ல. இறுதியாக விசாரணை நடந்த போது அந்த நீதிபதி கேட்டார், நாங்கள் பெரியார் காலத்தில் வாழ்ந்தோம், ஆனால் பெரியார் காலத்தை முழுமையாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியவில்லை, அதற்கான வாய்ப்பை ஏன் தடுக்கிறீர்கள் என்று நேரடியாக கேட்டார்கள். இப்படியெல்லாம் முடிந்துதான் இந்த நூல் வந்திருக்கிறது. நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தான் தோழர் நீலவேந்தன் அவர்கள் சொன்னதைப் போல எங்கள் வழக்கறிஞர் சொன்னார், நாம் மீறி வெளியிட்டால் நாம் மட்டும்தான் வெளியிடுவோம், ஆனால் வழக்கு முடிந்தால் அனைவருக்கும் அந்த உரிமை கிடைக்கும். திரிவு வந்தால் நாம் பார்த்துக் கொள்வோம், அதை நாம் கண்காணிப்போம், திரிவு வந்தபோது சுட்டி காட்டுவோம், மாற்றிக்கொள்ளட்டும். அது கூட இல்லைன்னா வேற என்ன வேலை நமக்கு இருக்கிறது? பெரியாரை பற்றிய பல்வேறு நேரங்களில் விமர்சனங்கள் வந்திருக்கிறது. தொடக்க காலத்திலிருந்து பார்த்தா ம பொ சி ஆரம்பித்தவர், அப்புறம் கியாபி விஸ்வநாதம், அப்புறம் எல்லாம் அப்படியே போய் இப்ப குணா வந்தார், குணா வந்து இப்ப ரவிக்குமார் வந்தார், பல பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான எதிர்வினைகளை, அதற்கான விளக்கங்களை கொடுக்க வேண்டியது நம் கடமை. குணா பெரியாரை பற்றி எழுதுகிற போதும் அதற்கான எதிர் அதற்கான விளக்கங்களை சொல்லி தோழர் விடுதலை ராஜேந்திரன் தான் நூல் எழுதினார். இப்போது ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகளுடைய அதிகாரபூர்வமான ஏட்டில் பெரியாரை விமர்சித்து எழுதிய போதும் பெரியார் திராவிடர் கழகம் தான் அதற்கான விளக்கத்தை சொன்னதே தவிர இப்பெல்லாம் திரிவு வந்துவிடும் என்று அச்சப்படுகிற யாரும் அமைதியாகத்தான் இருந்தார்கள். இந்த நிலையில் நாம் பெரியாரை சரியாக சொல்ல வேண்டும். ஒவ்வொருத்தரும் அவரை பார்த்து பல புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குருடர்கள் யானையை பார்ப்பதை போல அவரை பார்ப்பன எதிர்ப்பாளராக பார்ப்பவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவரை நாத்திகராக மட்டும் பார்ப்பவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். பெண்ணுரிமை போராளியாக தங்கள் பக்கம் இழுத்துக் கொள்பவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். இல்லை, தனித்தமிழ்நாட்டுக்கு போராடியவர் என்று சொல்லி தங்கள் பக்கம் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் முழு பரிமாணத்தை அறிந்து கொள்ளவே இல்லை என்பதுதான் நமக்குள்ளது. எனவேதான் பெரியாரை பற்றிய நூல்கள் கூட பெரியாரை பற்றி பல பேர் எழுதியிருக்கிறார்கள். அது வந்து கருத்தை கொடுத்திருக்குமா என்றால், நான் இன்னொரு நூல் வெளியீட்டில் விழாக்கள் சொன்ன பிரம்மசூத்திரம் என்ற ஒரு நூல் இருந்தது, அந்த காலத்தில் இருந்தது. வேதங்களின் சாரம், உபனிஷத்தின் சாரம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதற்கு பல பேர் உரை எழுதினார்கள். என்ன சொல்லுது பிரம்மசூத்திரம் என்பதை விளக்குவதற்காக எழுதினார்கள். எழுதியதெல்லாம் மூணு மதமாவே மாறி போச்சு. ஆதிசங்கரர் ஒரு உரை எழுதினார். அவர் எழுதிய உரையை பின்பற்றுவர்கள் அத்வைதர்களாகிவிட்டார்கள். ராமானுஜர் ஒரு உரை எழுதினார், அவரை பின்பற்றுவர்கள் தனி மதமாகி விட்டார்கள். மாத்துவர் ஒரு உரை எழுதினார், அதை பின்பற்றுவர்கள் ஒரு மதமாகி விட்டார்கள். இப்ப எல்லாத்தையும் சேர்த்து விட்டார்கள் இந்துக்கள் என்று. ஆனால் சைவராக வைணவராக தனித்தனியாக ஸ்மார்த்தராக பிரிந்திருந்ததெல்லாம் இந்த உரையை பின்பற்றியதன் விளைவு. ஆக உண்மையான செய்திகளை உரையாசிரியர்கள் சொல்லுவதில்லை, தன் விருப்புக்கேற்ப. திருக்குறளுக்கு கூட உரை எழுதினார்கள். மறு பரிமேலழகர் உரை எழுதினார். அவரு அரண் அறம் என்பதற்கான விளக்கத்தை சொன்னார்கள். அறம் என்பது என்ன என்பதற்கு அவர் விளக்கம் சொல்லுகிறார். மனு முதலிய நூலோர்